ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான வீடியோ. எதனால ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சேனல் வந்து ஆல்மோஸ்ட் வந்து க்ளோஸ் ஆகுற நிலைமைக்கு வந்து அது போயிடுச்சு. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆக்சுவலாக 2 ஸ்ட்ரைக் விழுந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து சேனலே க்ளோஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தான் நான் பயந்துட்டேன் ரொம்பவே. இன்னும் ஒரு ஸ்ட்ரைக் வந்தாலும் வந்து சேனல் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கும் 2 ஸ்ட்ரைக்குக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. அடுத்தடுத்த நாளில் தான் எனக்கு ஸ்ட்ரைக் ரெண்டுமே வந்துச்சு. ஸோ ஓகே, நமக்கு வந்து சேனல் வந்து க்ளோஸ் ஆக போகுது, இதுக்கு மேலே நம்ம வந்து சேனல் ரன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஸோ வந்து இன்னைக்கு நான் எதனால வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான். இன்னைக்கு வந்து என்னோட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் இதில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் என்னென்னலாம் நான் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணேன் அப்படின்றத பற்றி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to Vasavlog. என்னோட வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நான் சொல்கிற விஷயம் வந்து புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க, அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஸ்ட்ரைக் வந்துருச்சு அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், அடுத்த ஸ்ட்ரைக் வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் ஒரு 4 விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசித்தேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து எனக்கு ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்றது. ரெண்டாவது விஷயம், நான் என்ன வந்து மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்றது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்படி நான் வந்து அதுல இருந்து ரெக்கவரி ஆனேன் அப்படின்றது. நாலாவது விஷயம், நீங்கள் வந்து என்னென்னலாம் அவாய்ட் பண்ணணும், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றத பற்றி தான் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 7 மந்த் கிட்ட இருக்கும். சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 மந்த்லேயே வந்து எனக்கு ஸ்ட்ரைக் வந்துருச்சு. எதனால வந்தது அப்படின்றது எனக்கு சுத்தமாக ரீசனே எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வரும்போது வந்து எனக்கு மெயில் வந்தது, இந்த மாதிரி உங்களுக்கு copyright strike வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி ஓகே, அது என்னடா ஸ்ட்ரைக் அப்படின்னு நம்ம பாக்குறதுக்குள்ளே எனக்கு அடுத்த ஸ்ட்ரைக்குமே வந்து எனக்கு அடுத்த நாளே வந்துருச்சு. நைட்டு தான் ஆக்சுவலாக நான் மெயில் பார்க்குறேன். அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்ட்ரைக்குமே எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம், அவ்வளோதான் போலியே. எனக்கு ஸ்ட்ரைக்குனா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்றது கூட எனக்கு முழுசா தெரியல. சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம வந்து க்ரோ ஆகணும், ஏதாவது ஒன்று இதில் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து இந்த சேனலை ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் என் ஃபேமிலியும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மற்றபடி நம்ம வந்து வெளியில உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு இதெல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நமக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும், என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஃபேமிலியும், என்னோட மாமியார் சைடு, மாமனார் சைடு, என்னோட ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. ஸோ வந்து கொஞ்சம் வந்து எனக்கு நம்ம இன்னும் நம்ம வந்து க்ரோ ஆகணும், ஸோ நம்ம இதில் யூடியூப்ல ஏதாவது ஒன்று ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஃபர்ஸ்ட் திங் வந்து என்னன்னா, எனக்கு வந்து copyright strike அப்படின்றதுனால என்னன்னே தெரியாது சுத்தமாக. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வரும்போது யோசிச்சேன்னா, சரி ஓகே நம்ம ஏஐ ஆப் கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஏஐ ஆப் தான் சூஸ் பண்ணேன். அதோட நேம் சொல்லலாமா அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால நான் வந்து ஏஐ ஆப்னு சொல்கிறேன். ஸோ அந்த ஆப்பில் தான் நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி copyright strike வந்திருக்கு, 2 ஸ்ட்ரைக் வந்திருக்கு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைக் எதனால வந்துச்சு அப்படின்றத வந்து அது கேட்டுச்சு. எனக்கே ஆக்சுவலாக தெரியாது எதனால ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அது போய் எப்படி பார்க்கணும் அப்படின்றத வந்து எனக்கு வந்து ஏஐ ஆப் வந்து சொன்னுச்சு. ஸோ நான் வந்து அதை நான் வந்து இந்த இதில் காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு வரும், அப்புறம் copyright strike அப்படின்றது வரும் நமக்கு ஒய்டி ஸ்டுடியோ குரோமில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா. ஸோ நான் போய் அதில் தான் வந்து செக் பண்ணேன். செக் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த வீடியோ பர்டிகுலர் வீடியோ 2 வீடியோக்காக எனக்கு copyright strike வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அதில் வந்து மென்ஷன் ஆகியிருந்தது. ஸோ யார் நமக்கு வந்து copyright strike claim கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு சேனல் நேமு ரெண்டும் ஒரே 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 ஒருத்தவங்க தான் அந்த சேனல் ரன் பண்ணுறாங்க. பட் வந்து வேற வேற நேம்ல வந்து இந்த ஐடி இருந்தது. ஸோ வந்து அவங்க தான் எனக்கு வந்து கிளைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சது. எனக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருந்தது, எதுக்காக இந்த மாதிரிலாம் அவங்க வந்து கிளைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே நான் யூடியூப்பை வந்து அனலைஸ் பண்ணேன். சரி, கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீடியோஸ் பார்ப்போம், எதனால ஸ்ட்ரைக் வருது, நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணுறோம். ஏன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணி 3 மாதம் தானே ஆகுது. ஸோ நமக்கு அந்த அளவுக்கு தெரியல எதனால வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், சரி ஓகே நம்ம இதனால தான் நமக்கு வந்து copyright strike வந்திருக்கு, இனிமேல் நம்ம வந்து மற்றவங்களோட வீடியோவை எடுத்து போடக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். சரி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், காப்பிரைட் கிளைம்ல இருந்து நம்ம எப்படி வந்து வெளியில வர்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஏஐ ஆப் கிட்டே கேட்டேன், இந்த 2 ஸ்ட்ரைக்கை வந்து நான் எப்படி வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னதான் வீடியோவை போட்ட வீடியோவை டெலீட் பண்ணாலும் வந்து எனக்கு அந்த copyright strike வந்து போகாது. இப்போ இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை பற்றி நான் வந்து என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போயிட்டு ஒய்டி ஸ்டுடியோவில் செக் பண்ணுறோமா, செக் பண்ணும் போதே நமக்கு வந்து அந்த இடத்துல ஸ்கூல் ட்ரைனிங் சம்திங் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணி எதனால வந்து நான் வந்து இந்த வீடியோ நான் போட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு 7 கொஷின் கிட்ட எனக்கு வந்தது. ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்துட்டு எனக்கு அதுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா கூட நான் வந்து என்ன பண்ணேன், அந்த ஏஐ ஆப் கிட்ட வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவேன். ஸோ இதுக்கு வந்து இதை மென்ஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ வந்து நான் மென்ஷன் பண்ணி அதை வந்து ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணேன். கிளியர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு 90 டேஸ் வந்து அது கவுண்ட் மாதிரி எனக்கு ஓப்பன் ஆச்சு. அந்த நம்ம ஒய்டி ஸ்டுடியோ குரோம்ல ஓப்பன் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் பார்லேயே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி டேஸ் வந்து கவுண்ட் ஆகும். 90 days, 89 days to 1 வரைக்கும் எனக்கு வந்து டேஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது. ஸோ வந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன்னா, சரி ஓகே இது இந்த இன்னும் 2 ஸ்ட்ரைக் நமக்கு வந்துருச்சு. இந்த 2 ஸ்ட்ரைக்குமே எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது போட்ட வீடியோஸ்ல இருந்து தான் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்தது. 2 மாசத்துக்கு அப்புறம் எனக்கு அதோட இம்பாக்ட் வந்து தெரிஞ்சுது. சரி ஓகே நம்ம இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா அது மறுபடியும் இன்னும் ஃபியூச்சர்ல நமக்கு அதோட இம்பாக்ட் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து அந்த மாதிரி போட்ட வீடியோஸ் இல்லை எனக்கு டவுட்டுன்னு தெரிஞ்ச வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா மோஸ்ட்லி நான் ஷார்ட்ஸ் தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அது எல்லாத்தையுமே நான் டெலீட் பண்ணிட்டேன். பரவாயில்ல, எனக்கு சேனல் போகக்கூடாது, எனக்கு ஷார்ட்ஸ்ல வந்த வியூஸ் வந்த போனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து ஷார்ட் இது வந்து யூடியூப் வந்து போகக்கூடாது அப்படின்றதுனால நான் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டேன். எனக்கு copyright strike வந்துச்சு அப்படின்றத வந்து நான் என் ஃபேமிலி கிட்ட கூட சொல்லலை. ஏன்னா நான் வந்து ரொம்பவே அதில் எந்துவாக இருக்கேன். ஸோ யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்து நான் வந்து ஏதாவது அதில் போடணும் அப்படின்ற மாதிரி இருக்குன்றதுனால அவங்களும் சம்டைம்ஸ் திட்டுவாங்க, நீ இதில் ரொம்ப வந்து மூழ்கிட்ட, நீ வந்து இதுல வந்து நீ இதையே நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் திட்டெல்லாம் வாங்கியிருக்கேன் நான் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் டேஸ் வந்து கவுண்ட் ஆக ஆரம்பிச்சுதா, சரி ஓகே நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம எந்த வீடியோவுமே போடக்கூடாது அப்படின்றதுனால நான் வந்து டெலீட் பண்ண வீடியோ விட்டுட்டு அதுக்கப்புறம் நானாவே எல்லாமே வந்து ஓனாவே கிரியேட் பண்ண ஆரம்பித்தேன். நானே தான் வந்து விலாக் எடுக்கிறது, அதுக்கப்புறம் ஏதாவது ஃபுட் விலாகு, வெளியிலலாம் மலேசியாவில் நம்ம வெளில போகிறது அந்த மாதிரிலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட்டிவிட்டியாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக போட்டேன். பட் வந்து நான் வந்து ஷார்ட்ஸ் போடுறதையோ வீடியோ போடுறதையோ வந்து நான் ஸ்டாப் பண்ணலை. எனக்கு வந்து வியூஸ் கம்மியாக தான் இருந்தது, ரொம்பவே அதிகமாக ஆகலை. வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வந்து பார்த்து பார்த்து தான் எடுத்து வைக்கணும். இந்த 90 டேஸ்மே வந்து நான் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னாலும் எனக்கு வந்து சேனல் காலி அப்படின்ற மாதிரி தான் நான் யோசித்தேன். ஆனால் நான் வந்து எனக்கு வியூஸ் கம்மியானாலும் நான் வந்து அதை போடுறதை நிறுத்தலை. நான் வந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்து நமக்கு கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்குமே நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அப்புறம் 90 டேஸ்க்கு ஆனதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்ட்ரைக் வந்து முடிஞ்சு எனக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் பார்லேருந்து எனக்கு அது போயிடுச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற கண்டென்ட் வந்து ஓனாக இருக்கணும். ரெண்டாவது வந்து சாங் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூடயும் அது வந்து ஒரு லிமிட் இருக்கும் இல்லையா, காப்பிரைட், அந்த காப்பிரைட் வரும்போது அது மியூட் போடுறதோ இல்லை எரேஸ் பண்ணுறதோ எல்லாமே வந்து YT studio குரோமில் வந்து நமக்கு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஏஐ ஆப் மூலியமா வந்து உங்களுக்கு வந்து அது ரொம்பவே, இப்போ யூடியூப்பை பற்றி நீங்கள் யார்கிட்டயுமே கேட்கணும்னு அவசியம் இல்லை, அதுவுமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நான் ஏஐ ஆப்பில் தான் ஃபுல்லாகவே நான் கேட்பேன். ரெண்டாவது வந்து ரீ அப்லோட் வந்து கண்டென்ட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நிறைய விஷயம் இப்போ நான் இன்னும் என்னோட சேனல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ 7th month கிட்ட ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் மானிட்டைஸும் ஆயிட்டேன். ஸோ இந்த மானிட்டைஸ் எப்படி ஆனேன் அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாகவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட சேனலை நான் வந்து மறுபடியும் வந்து கொண்டு வந்துட்டேன், I'm come back அப்படின்ற மாதிரி. ஸோ நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். இப்போ எனக்கு வந்து வியூஸ் வந்து நார்மலாக போக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு நல்லாவே போகும், நானும் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்றது வந்து எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூப்ஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க, பயந்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்படி வந்து மானிட்டைஸ் ஆனேன் அப்படின்றதையும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you friends, thanks for வாட்சிங். இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you friends.